பருப்பு, துவரம் பருப்பு ஒரு கப்பு கழுவி எடுத்துருக்கிறேன். அது கூடவே பூண்டு ஒரு மூணு பல் சேர்த்துக்கலாம். பருப்பு வேக வைக்கும்போது எப்போதுமே பூண்டு சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு கேஸ் ட்ரபிள் இருக்காது. வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வந்து ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். வெள்ளரிக்காய் சாம்பாருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். கேரட் பீன்ஸு கேரட் பீன்ஸ் கூட சேர்த்து கத்தரிக்காய் ஒன்று. அடுத்தது உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு போட்டாச்சு, தேவையான காயெல்லாம் போட்டாச்சு. இந்த சாம்பாருக்கு முருங்கைக்காய் நீங்கள் சேர்த்து வேக வைக்க முடியாது, ஏன்னா முருங்கைக்காய் மசிஞ்சு போயிடும். தக்காளி ரெண்டு தக்காளி பழம். இப்போ நம்ம மசால் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டுக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். அது கூடவே பெப்பர் பெப்பர் சாம்பார் போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம சேர்க்க வேண்டியது சாம்பார் பவுடர். சாம்பார் பவுடர் நான் வந்து வீட்டில் பொடிச்ச சாம்பார் பவுடர் தான் சேர்த்துக்கிறேன். தேவையான உங்கள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்துக்கோங்க. நான் மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கா சேர்த்துக்கிறேன். அடுத்தது காய பவுடர். காய பவுடரும் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்களுக்கு பிடிச்ச அளவு சேர்த்துக்கோங்க. காய பவுடர் சேர்த்தாச்சு. உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கடைசியில் பார்த்துக்கிட்டு தேவையான எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை அடுப்பில் வச்சு நாலு விசில் வரைக்கும் நம்ம விட்டு எடுத்துக்கலாம். நாலு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சிடலாம். ஒரு பக்கம் தூக்கி வச்சுட்டு இப்போது நம்ம தாளிக்க போகிறோம். தாளிக்கிறதுக்கு பேன் அடுப்பில் வச்சு ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் செவக்க வத வதக்கிக்கலாம். வரமிளகாய் ஒன்று, கறிவேப்பிலை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எல்லாமே நல்லா வெந்து சூப்பராக வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தாளித்து வச்சுருக்கிறத இதில் கொட்டிக்குவோம். மல்லித்தழை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நமக்கு சுவையான ஈஸியான சாம்பார் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. வேலைக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாமே இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் எனக்கு அனுப்புங்க. அப்போ தான் எனக்கும் கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், பார்க்குறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you for வாட்சிங்.